வணக்கம் தோழர்களே. சனி பகவானை வணங்கும் முறை. சனி பகவான் ஸ்தோத்திர பிரியர். சனி தோஷம் நீங்க சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில் 2 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு எள்ளன்னம் நைவேத்தியம் படைத்து மனமுருக சனி கவசம் சனீஸ்வர அஷ்டோத்திரம் பாராயணம் செய்திடலாம். முடிந்தவரை ஏழைகளுக்கு எள்ளன்னம் கருப்பு வஸ்திரங்களை தட்சணையுடன் தானம் தரலாம். சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டில் நின்றவாறு வணங்க வேண்டும். வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராடி செய்வது மிகச் சிறந்த பலன்களை தரும். திருநள்ளாற்று தர்பாரண்யோஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபடுவது சனி தோஷம் தீர்க்கும். காக்கைக்கு தினந்தோறும் அன்னம் இடுவதும் உளுந்து தானியத்தை தானம் செய்வதும் கோவில்களில் நவக்கிரகங்களை 9 முறை வலம் வந்து வணங்குவதும் நீலக்கல்.